இன்றைக்கி வீடியோவில் வந்து டாட் பிடிச்சி பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ நான் இது வந்து சுற்றி ஓட்டி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம பட்டி தைச்சு அளவு எப்படி பார்த்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த சுற்றி ஓட்டினது இருக்கட்டும், நம்ம பட்டி வந்து இப்போ அளவு பார்த்து ஜாயின் பண்ணிடுவோம். இது வந்து இப்போ இது ஆல்ரெடி நான் கட்டிங் போட்டிருக்கேன். அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும் எவ்வளோ துணி பத்தாமல் இருந்தது அப்படின்னு. இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருந்தது, நான் ஊட வந்து போட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அதை வந்து இந்த மாதிரியே வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தூக்கும் துணி. அதனால நீங்கள் வந்து ஒரு படிமான தையல் வந்து இதில் போட்டுருங்க. படிமான தையல் போட்டிங்கன்னா தான் துணி வந்து உள் துணி வந்து தூக்காது. இப்போ நம்ம தேவையான அளவு எந்த அளவுக்கு தேவையோ பட்டி அதை வச்சு இப்போ நம்ம வந்து அதை தச்சு திருப்பலாம். இது வந்து மெயின் பீஸுக்கும் பத்தாமல் இருந்தது, அதாவது லைனிங்க்கும் வந்து லென்த்து பத்தாமல் இருந்தது. பட்டி வந்து லென்த்து ஜாஸ்தி. இப்போ இதை கரெக்டாக இதில் வச்சு தச்சிருங்க. அந்த மாதிரி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்கமாக வந்து தச்சுக்கிறோங்க. ஒரு பக்கமாக வச்சு இப்போ வந்து அது பிட்டு சின்னதாக இருந்தது, இப்போ நான் பெரிய பிட்டாக எடுத்திருக்கேன். நம்ம தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த லென்த்து வந்து உங்கள் லென்த்து கண்டி தான் நம்ம போடுறது. எப்போவுமே தைக்கும்போது பட்டி வந்து கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கிறோங்க. பத்தாமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப தைக்கும்போது கஷ்டமாயிரும். இதுக்கு வந்து நீங்கள் படிமான தையல் போடணுங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அடித்தது வந்து நல்ல ப அதாவது பிசுறு வந்து வெளியில் வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா போடுற துணியை வந்து அதை இப்போ கட் பண்ணிவிட்டு லென்த்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ அந்த அளவுக்கு தேவை அப்படின்னு. பட்டி வந்து எப்போவுமே கொஞ்சம் திக்காக போடுங்க, அப்போ தான் வந்து பட்டி மேலே தூக்காமல் இருக்கும். இப்போ இதை வந்து அடித்து அப்படியே திருப்பிடலாம். இது அப்படியே இப்போ இந்த துணியோடு சேர்த்து இதை வந்து திருப்பிடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இப்போ கீழே தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி நீட்டாயிரும்.
இப்போ நம்ம வந்து சும்மா ஒரு ஓரளவுக்கு நார்மலாக இப்போ பட்டி வந்து தைச்சிருக்கோம். இப்போ நான் அந்த அளவு வந்து உங்களுக்கு நான் இன்னொரு பட்டி தைச்சிட்டு அதை நான் வந்து டாட் பிடிச்சிட்டு போட்டு காமிக்கிறேன் எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சுக்கிறோங்க. கரெக்டாக ஜாயின் போட்டது வந்து வெளியில் வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து டாட் பிடிச்சிடலாம். இப்போ அதை சென்ட்ரு கணக்கு பண்ணிக்கிறோங்க கரெக்டாக. இது வந்து ரைட் சைடு வர்றது. சென்ட்ரு கணக்கு பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. உங்களுக்கு திருப்பி பிடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் தாராளமாக திருப்பி பிடிச்சிக்கலாம். இப்போ இதில் இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, லென்த்து வந்து ஒரு மூணு மூணே கால் இன்ச்சு. அவங்க உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ டாட்டு லீனாக இது லென்த் இருக்கோ அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கத்தில் வந்து கொக்கி பக்கம் வந்து க தைக்கிறதுல வந்து இந்த ரெண்டும் கரெக்டாக ஈவனாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இதில் கால் இன்ச்சு, கீழே கால் இன்ச்சு, அப்போ மொத்தம் அரை இன்ச்சு கணக்கு வரும். லென்த் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு, மூணே முக்கால் இன்ச்சு பிடிச்சிருங்க. இப்போ இது நீங்கள் தைச்சதுக்கு இந்த ரெண்டு டாட் பிடிச்சதுக்கப்புறம் மூணாவது டாட்டு கரெக்டாக வந்துடும். இந்த லைட்டாக அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னாலே போதும், மூணாவது டாட் கரெக்டாக வரும். இதில் வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நம்ம தைக்க கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா ஏற்றறக்கம் அதில் வராது. இதில் வந்து ரெண்டு பக்கமும் கால் கால் இன்ச்சு, மொத்தம் அரை இன்ச்சு. லென்த் வந்து ஒரு நாலரை இன்ச்சாவது இதில் வந்து பிடிக்கணும். இப்போ இதில் என்னென்னா இந்த பக்கத்துலேருந்து ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, ஒரு ஒன்றே கால் இன்ச்சு லென்த்து கேப் வந்து மூணு இன்ச்சியாவது வரணும். இப்போ நான் இதில் ஏன் இறக்கி அதில் வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த டாட்டு இது. அதாவது நம்ம கீழே வந்து இறக்கி இது பண்ணுறது ரொம்ப ஷார்ப்பாகவும் தெரியாது உங்களுக்கு, நீட்டாக வந்துடும் பிடிக்கிறதுக்கு. இப்போ நான் ரெண்டு பக்கமே பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவு ரெண்டு ரெண்டு அளவு வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறங்க. தச்சுட்டு ஏ இந்த ரெண்டு டாட்டும் ஒரே மாதிரி வருதான்னு. இதே மாதிரி நீங்களும் டாட் கரெக்டாக பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் ஷார்ப்பாக வராது. கிராஸ் கட்டிங்கில் ஓரளவுக்கு நார்மலாக தான் வரும். அதாவது நம்ம கப் சைஸு கீழே இறக்கியிருக்கோம் முன்பாகத்தை, அதனால் உங்களுக்கு வந்து கீழே இறங்கி வராது. ரொம்ப இதாக நார்மலாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் இதை வந்து இதில் பட்டி அளவு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம பட்டி வந்து தச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம எவ்வளோ தேவை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு பார்த்துட்டு எப்படி கட் பண்ணுறதுங்கிறத வந்து பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட பின்பாகத்தை வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இப்படி தான் அளவு பார்க்கணும். இதை வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. எந்த பக்கம் ஜாயின் பண்ணுறீங்களோ அதை வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து எவ்வளோ பட்டி பத்தலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ லென்த்து தேவை அப்படிங்கிறத தையலோடு சேர்த்து கணக்கு, தையல் இல்லாமல் முதல்ல கணக்கு பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம கீழே வந்து மடித்து அடிச்சிட்டோம். இப்போ மூணு இன்ச்சு வந்து இந்த பக்கத்தில் தேவைப்படுது. இந்த பக்கத்துலேயும் எவ்வளவு தேவைப்படுதுன்னா இந்த பக்கத்தில் இதில் வந்து மூன்றரை வந்து தேவைப்படுது. அப்போ நமக்கு வந்து இந்த பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு மூன்றையும் இந்த பக்கம் நாலு இன்ச்சையும் அளவு வர்ற மாதிரி வரணும். கீழே வந்து நம்ம மடித்து அடித்தாச்சு. அந்த அளவுக்கு மாத்திரம் பட்டியை வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன் அளவுக்கு வந்து கரெக்டாக அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தச்சுட்டும் பார்க்கலாம். பார்த்துட்டு வந்து நமக்கு தேவையான அளவு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் இதே மாதிரி அளவு பார்த்துட்டு புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளவு தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இப்போ அந்த அதை கணக்கு பண்ணிக்கிறீங்க. நம்ம கீழே வந்து மடித்து அடித்தாச்சு. இப்போ இந்த லாஸ்ட் வந்து அதாவது சைடு ஜாயின் பண்ணுற பக்கம் மூன்றரை இன்ச்சையும் நமக்கு டாட் பிடிச்ச பக்கம் வந்து நாலு இன்ச்சையும் இப்போ கணக்கு பண்ணி நீங்கள் தச்ச இது பண்ணிடுங்க. மொத்தத்தில் வந்து இப்போ நமக்கு வந்து மூணு இன்ச்சு மூணே கால் இன்ச்சு இதுக்கு வரும்போது தையலுக்கு வந்து ஒரு அரை அரை இன்ச்சு வந்து போயிடும். இப்போ இந்த லென்த்து வந்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. அதை பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுட்டு நமக்கு இப்போ வந்து நான் உங்களுக்கு அளவு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அதாவது ப கொக்கிப்பட்டி பக்கம் நமக்கு வந்து நாலு இன்ச்சு தேவை. இந்த தையலோடு சேர்த்து இப்போ இந்த இதை வந்து கரைச்சி விட்டுறணும். இப்போ மூன்று மூன்றரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து நமக்கு வந்து தையலுக்குள்ளே போயிடும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் வந்து மூன்றரை இன்ச்சு தேவை. இப்போ மேலே இருக்கிறது வந்து தையலுக்குள்ளது. இப்போ அதை வந்து கரெக்டாக வளைச்சி வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் பிடிக்கிறதுக்கு உள்ளே விடுவீங்களோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து பிடிச்சிக்கிறீங்க. இல்லை இவ்வளவு வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ அதே மாதிரி ரெண்டு பட்டியும் ஒன்றா போட்டு அதை வந்து கட் பண்ணிடுங்க. நம்ம ஜாயின் போட்டது வந்து பத்தலை. இந்த பாருங்கள், இது உங்களுக்கு ரெண்டு மூணு இன்ச்சு பத்தாமல் இருந்திருக்கு. அதனால தான் நம்ம ஜாயின் போட்டது. இப்போ இதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. நம்ம அளவெடுத்த பட்டியை வந்து இப்போ கரெக்டாக வந்து ரெண்டு பக்கமும் எந்த அளவுக்கு நம்ம பிடிக்கிறதுக்கு அளவு எடுத்துருக்குறோமோ அதுக்கு வந்து கரெக்டாக அந்த சைடு வந்து பார்த்துக்கிறோங்க. மேலே அளவு எடுத்ததை வச்சு இப்போ வச்சு அதை அப்படியே கரெக்டாக அதில் வளைச்சி வந்து நம்ம தச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு அளவு பார்த்துட்டு கரெக்டாக தைச்சிங்கன்னா ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அதை உங்களுக்கு அடிச்சுட்டு உங்களுக்கு நான் அளவு காமிக்கிறேன். எப்போவுமே வந்து ஈவனாக வைக்காதீங்க. இது வந்து இந்த மாதிரி வச்சிங்கன்னு சொன்னால் இது வந்து பள்ளம் விழுகும். அதனால இப்போ நம்ம அந்த லைட்டாக கிராஸாக கட் பண்ணியிருக்கிறதுக்கு கீழே ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே வைங்க தையலுக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் முன்பாகத்துலையும் பிடிச்சி அடிக்கிறதுக்கு அளவு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தையல் போடுங்க. இப்போ கரெக்டாக அந்த டாட்டை வந்து மடிச்சு விட்ருங்க. இப்போ அளவு எடுத்து நீங்கள் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பட்டி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து கப் சைஸுக்கும் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, அது நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து பின்பாகத்தை போட்டு அளவு பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டு பட்டி அளவு எடுத்துட்டீங்க, இனி மாற்றம் வராது. இப்போ நான் உங்களுக்கு அதை வந்து பின்பாகத்தை வச்சு அளவு காமிக்கிறேன். இப்போ கரெக்டாக அதை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. எப்போவுமே வந்து இப்போ பின்பாகத்தை விட முன்பாகம் தான் பெருசாக இருக்கணும். லைட்டாக இருந்தால் கூட நம்ம மேலே வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா வந்து டாட் கேட்குறவங்களுக்கு வந்து அந்த சைடில் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே ஏன்னா பேக்கில் உள்ளதை வந்து கம்மியாக தச்சிடாதீங்க. இப்போ ஒரு ஒரு கால் இன்ச்சு வந்து பெருசாக இருக்குது, இதில் நம்ம வேணும்னா கரைச்சி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் வந்து லூஸ் கொடுக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து லைட்டாக அந்த இருக்குது பாருங்கள், அந்த ஏற்ற இறக்கம் இருக்கிறத மாத்திரம் லைட்டாக இதில் வந்து நீங்கள் கரைச்சி விட்டிங்கன்னா இந்த ஆம்கோல் வந்து லூஸ் வராது. இப்போ அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். பட்டி அளவு எடுத்து ஜாயின் பண்ணுறது. நான் இன்னொன்று வந்து உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு பட்டி வந்து நம்ம கீழே வச்சு ஜாயின் பண்ணோம், அதாவது இந்த பக்கத்தில் போட்டு. இப்போ வந்து ஒரு பட்டி வந்து மேலே கரெக்டாக கால் இன்ச்சு மேலே தள்ளிக்கிறங்க. எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ கரெக்டாக அது சிசர் கட் போட்டிருக்கீங்களோ அதில் வச்சுக்கிறோங்க. அளவு எவ்வளோ பிடிச்சிருக்கீங்களோ பிடிக்கிறது தைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு தான் நீங்கள் பிடிக்கணும். பட்டி எப்போவுமே எக்ஸ்ட்ரா இருந்து கரைச்சி விட்டா நல்லது. பத்தாமல் மாத்திரம் கட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நீங்கள் இதை வந்து பார்த்துக்கிறங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையுமே போட்டு அளவு எடுத்துகிட்டு நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. இதுவும் அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறங்க. நீங்கள் ரெண்டு பட்டியும் அளவு பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் வந்து வித்தியாசம் வராது. நம்ம ஆல்ரெடி இது வந்து வச்சு திருப்பியிருக்கோம். அதனால இந்த ரெண்டு பட்டி இந்த டாட்டு மேலே இருக்கிற அளவு எல்லாம் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறங்க.
இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்களும் அளவு எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா ப்ளவுஸ் வந்து எந்த ஆல்ட்ரேஷனும் வராது. அந்த மாதிரி நீங்களும் பார்த்து கரெக்டாக பட்டி அளவு எடுத்து ப முதுகு பகுதியை போட்டுட்டு அளவு எடுத்து தைங்க. புதுசாக தைக்கிறவங்க, ரொம்ப நாள் தைக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து அளவு தெரியும் எப்படி தைக்கிறது அப்படின்னு. இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டையும் நீங்கள் ப்ளவுஸில் உள்ள அளவையும் பார்த்துக்கிறங்க. இதுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவை பத்தலையோ அதை போட்டு அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதே மாதிரி நீங்களும் டாட் பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கிராஸ் கட்டிங்கில் ரொம்ப ஷார்ப்பாக வராது, நார்மலாக இருக்கும். நீங்கள் இந்த இதுவும் வந்து கரெக்டாக பட்டி அளவு போட்டிங்கன்னா இதுலேயும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நீட்டாக வந்து வரணும்னு சொன்னால் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.